அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா மொத்தத்தில் 70 சென்ட் டோட்டலாகவே. இந்த வயலுக்கு அப்படியே நேராக கீழ்புறம் நம்ம இடம். டோட்டலாக 70 சென்ட். இதோட மொத்த விலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா 6,50,000 ரூபா தான். இந்த 70 சென்ட்டுக்கும் பாதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 40 அடி பாதை இருக்குது. இந்த பாதையுமே நம்ம ரெக்கார்டுலேயே வந்துடும். அதுபோக இடத்தோட உரிமையாளர் ஒரே ஒரு நபர் தான், தனிப்பட்டா. இந்த இடத்துக்கும் தார் ரோட்டுக்குள்ள தூரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோமீட்டர் வரும். பக்கத்திலே வீடுகள்லாம் இருக்குது. அங்கங்கே சில கம்பெனிகள்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை. சுரண்டையிலேருந்து சரியாக 15 கிலோமீட்டரில் மருதாத்தாள்புரம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்து பக்கத்துலேயே உங்களுக்கு போஸ்ட் கம்பியெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக ஒரு சர்வீஸ் எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் போதுமான அளவு இருக்கும். பக்கத்தில் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளம், நல்லா செழிப்பாக இருக்குது. நெல் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு 5 ஏக்கர் நெல் போட்டிருக்காங்க. இந்த நெல் போட்டிருக்கிறதுக்கு இடையில பாதை 40 அடி பாதை, அது பக்கத்திலே தான் நம்ம இடமும், கீழ்புறமாக நம்ம இடம். இடம் பார்த்திங்கன்னா கிழமேலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கோழி பண்ணை போடுறதா இருந்தாலுமே நீங்கள் போடலாம் அந்த இடத்துல. ஏன்னா பாதெல்லாம் 40 அடி பாதை இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டியெல்லாம் போய் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடம் பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மொத்தமாக 70 சென்ட். இதோட மொத்த விலையே 6,50,000 ரூபா தான். இதுவுமே இறுதி விலை கிடையாது, நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த தூரத்தில் தெரிகிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வீடு, அதெல்லாம் கம்பெனிகள், பக்கத்துலேயே கம்பெனியெல்லாம் வச்சுருக்காங்க.